அனைவருக்கும் வணக்கம். திருக்குறள் முற்றோதல் வகுப்பு இரண்டு, adhikaram 2, வான் சிறப்பு. இந்த அதிகாரத்தில் இருக்கின்ற பத்து குறட்பாக்களுடைய விளக்கங்களை பார்க்க இருக்கின்றோம். பதினோராவது குறட்பாவாக வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற் பாற்று. இந்த உலகத்திலே உயிர்கள் நிலைத்திருப்பதற்கு அமிழ்தம், அமிழ்தம் என்றால் அதை உண்டவர் நீண்ட நாள் உயிரோடு இருப்பார். அப்படி அமிழ்தத்தை வழங்கக்கூடியதைப் போல மழை நீரானது வானத்திலே இருந்து கீழே விழுந்து அனைவருக்கும் அமிழ்தம் போல் இந்த உயிர்களை காக்கிறது. வானின்று உலகம் வழங்கி வருதலால், வானத்திலிருந்து இந்த உலகத்திற்கு மழை நீர் வருவதால் தான் அமிழ்தம். அமிழ்தம் என்றால் நீண்ட நாள் ஒருவரை உயிர் வாழ வைக்கக்கூடிய ஒரு உணவுப் பொருள். அப்படிப்பட்டது இந்த மழை நீர் என்று வள்ளுவர் கூறுகின்றார். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணரற்பாற்று. குறள் எண் பனிரெண்டு. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. எவ்வளோ அற்புதமான குறள் பாருங்க. துப்பார்க்கு அப்படின்னா நாம, ஏன்னா இந்த உலகத்தில் விளையக்கூடிய அனைத்து விதமான உணவுப் பொருள்களையும் உண்டு உண்பவர் யார் என்றால் நாம தான். அப்போ துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி. அப்போ துப்பாக்கி என்றால் அந்த உணவுப் பொருள்களை விளைவிப்பது. விளைவிப்பதற்கு என்ன வேண்டும்? மழை நீர் வேண்டும். அப்போ மழை நீரை தருகிறது வானம். அப்போ துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவுமழை. அப்போ அப்படி அந்த உணவுப் பொருள்களையெல்லாம் விளைவித்து தருவதுடன் துப்பாய தூவும் மழை, மழை நீரும் அதற்கு ஒரு நமக்கு ஒரு உணவாகவே இருக்கிறது. இப்போ உணவுப் பொருள்களையும் விளைவித்து தருகிறது. அதே நேரத்தில் மழை நீரானது ஆறு குளம் ஆகியவற்றில் நிறைந்து நமக்கு உணவாகவும் பயன்படுகிறது என்று வள்ளுவர் கூறுகின்றார். குறள் எண் மூன்று. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. இந்த விண் நின்று பொய்ப்பின் என்றால் மழை வானத்திலே இருந்து நமக்கு கிடைக்காமல் போய்விட்டால், மழை பெய்யவில்லை என்றால், விரிநீர் வியன் உலகத்து, இந்த வியன் உலகம் என்றால் மிகப்பெரிய உலகம், இந்த உலகத்திலே உள் நின்று உடற்றும் பசி. அப்போ நம்ம பசியால் வாடுவோம். ஏனென்றால் மழை இல்லை என்றால் குடிக்க தண்ணீர் கிடைக்காது, தாவரங்கள் கிடைக்காது, விவசாயம் நடக்காது. ஆகவே விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள் நின்று உடற்றும் பசி. குறள் எண் பதினான்கு. ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால்.
ஏரின் உளார், அதாவது விவசாயிகள் வந்து தண்ணீர் தேவை, மழை பெய்தால்தான் விவசாயம் செய்ய முடியும். அப்போ மழை இல்லை என்றால் ஏரின் உளார், ஏரை கூட தொடமாட்டார்கள். யார்? உழவர். ஏன் தொடமாட்டாங்க? புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். புயல்னா மழை நிறுத்தம். மழை என்ற வளமானது குறைந்து போய் மழையே பெய்யவில்லை என்றால் விவசாயிகள் விவசாயம் செய்ய மாட்டார்கள். ஏரின் உளார் உழவர் புயல் என்னும் வாரி வளங்குன்றிக்கால். குறள் எண் பதினைந்து. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. மழை அதிகமாக பெய்தால் கெடுப்பதும், மழை அதிகமாக வந்தால் வெள்ளம் வரும், பயிர்கள் எல்லாம் அடித்துச் செல்லப்படும், வீடுகள்லாம் இடிந்து விழும், வெள்ளப்பெருக்கு ஏற்படும், பாலங்கள் உடையும், பெரிய விளைவு ஏற்படும். அப்போ மழை அதிகமாக பெய்தாலும் நமக்கு நஷ்டம்தான். கெடுப்பதும் எடுப்பதும். இப்போ மழையே பெய்யாமல் வரக்காடாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, எந்த தாவரமும் வராது. அப்போ அந்த குடிக்க தண்ணி இருக்காது, விலங்குகள்லாம் மடிந்து விடும், தாவரங்கள்லாம் கருகிவிடும். அப்போ மழை அதிகமாக பெய்தாலும் தவறு, மழை கம்மியாக பெய்தாலும் தவறு. அப்போ மழை நமக்கு தேவையான அளவு இருக்கணும். அப்போ கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றாங்கை எடுப்பதும் எல்லாம் மழை. குறள் எண் பதினாறு. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகான் பரிது. விசும்பு அப்படின்னா வானம். வானத்திலிருந்து ஒரு துளி மழை பெய்ய வேண்டும். துளி மழைனா நிறைய மழை. இப்போ வானத்திலிருந்து மழை பெய்யாவிட்டால் இந்த உலகத்திலே பசும்புல் புல்லே இருக்காது, எல்லாம் பாலைவனமாக மாறிடும். அப்போது விசும்பின் துளி வீழின் அல்லால் பாலைவனமாக உலகம் மாறாமல் இருக்க வேண்டுமே என்றால் இந்த உலகத்திலே மழை பெய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த உலகத்திலே ஒரு பசுமையான புல்லை காண முடியாது. குறள் எண் பதினேழு. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடும். நெடுங்கடல்னா பெரிய கடல். இப்போ கடலிலிருந்து நீர் ஆவியாகி மேகமாகி மறுபடியும் மழையாகி அது ஆறுகளில் குளங்களெல்லாம் நிறைந்து விவசாயத்துக்கு பயன்பட்டு மீதி இருக்கிற நீர் மீண்டும் கடலில் சென்று கலக்க வேண்டும். இது நீரின் சுழற்சி. இப்போ மழையே பெய்யலினா ஆறுகள் வறண்டு விடும், குளம் குட்டைகள் வறண்டு வறண்டு விடும், எல்லாம் வறண்டுரும். அப்போ கடலும் கூட தன்னுடைய அளவில் குறைந்து விடும். அப்போ என்ன சொல்கிறாருன்னா, நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழிலி தான் நல்காதாகிவிடும். எழிலினா மேகம், மேகமானது கார்மேகமாக மாறி மழையை பொழியாவிட்டால் இந்த நெடுங்கடல் கூட தன்னில வளத்திலிருந்து குறைந்துவிடும்.
குறள் எண் பதினெட்டு. சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. இப்போ இந்த உலகத்திலே மக்கள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் பண்டிகைகள் கொண்டாடுவார்கள். கடவுளுக்கு பண்டிகை வைப்பார்கள், பொங்கல் வைப்பார்கள், எல்லாம் செய்வார்கள். மக்கள் துன்பத்திலிருந்து உணவே இல்லை, மழையே இல்லை, பயிர்கள் விளையல, சாப்பாட்டுக்கு உணவே இல்லைன்னா யாராவது பண்டிகை வைப்பாங்களா? அதான் வள்ளுவர் சொல்கிறார், சிறப்பொடு பூசனை, பூசனைன்னா பண்டிகை, செல்லாது வானம், வானம் ப மழையை தரவில்லை என்றால் இந்த உலகத்திலே கடவுளை கூட, கடவுளுக்கு வணங்குபவர்கள், விழா கொண்டாடுபவர்கள் கூட இருக்க மாட்டார்கள். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. வானோர்னா தேவர்கள், கடவுளர்கள், அவர்களுக்கு கூட யாரும் எதுவும் படைக்க மாட்டார்கள். ஆகவே மழை அவசியம். குறள் எண் பத்தொன்பது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காது எனின். இப்போ மழை பெய்யவில்லை என்றால் உலகத்தில் பஞ்சம் வந்துடும். பஞ்சம் வந்துருச்சுன்னா எல்லாத்துட்டையும் காசு இருக்குது. அப்போ யார் தானம் பண்ணுவாங்க? பணம் அதிகமாக இருந்தால் அவங்க இல்லாதவங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்ககிட்ட பணம் இல்லைன்னா இப்போ தானம் தவம், தவம் என்றால் தவம் செய்யக்கூடிய முனிவர்கள் கூட இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் ஒரு முனிவர் தவம் செய்கிறார் என்றால் அவருக்கு தேவையான உணவு வகைகள், இருப்பிட வசதி, அவர்களுக்கு பணி செய்ய பணியாட்கள் அத்தனை பேரும் இருப்பாங்க. அப்போ உணவே இல்லாத பொழுது, மழையே இல்லாத பொழுது தானமும் இருக்காது, தவமும் இருக்காது. தங்கா வியனுலகம் வானம் வழங்காதேன். ஆகவே வானத்திலிருந்து மழை நீர் பெய்யாவிட்டால் தானமும் இருக்காது, தவமும் இருக்காது. குறள் எண் இருபது. நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. ஒழுக்குன்னா ஒழுக்கம். இந்த உலகத்திலே மக்கள் நேர்மையாகவும் நீதியாகவும் இருக்க வேண்டுமே என்றால் உணவு வேண்டும். அவர்களுக்கு உணவு கிடைக்கணும். உணவு கிடைக்கல அப்படின்னா அவர்கள் எல்லாரும் மற்ற மக்களிடம் திருடவும் ஒழுக்க நெறியில் தவறவும் ஆரம்பித்து விடுவார்கள். ஆக உணவு வேண்டுமே என்றால் மழை வேண்டும், தண்ணீர் வேண்டும். அதான் வள்ளுவர் சொல்கிறாரு, நீரின்று அமையாது உலகெனின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. இதுவரையிலும் பார்த்த பத்து குறட்பாக்களை தொகுத்து பார்த்து விடுவோம். adhikaram 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தான் அமிழ்தம் என்றுணர் பாற்று. துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக்கால். கெடுப்பதும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலைகாண் பரிது. நெடுங்கடலும் தன் நீர்மை குன்றும் தடிந்து எள்ளி தானல்காதாகிவிடில். சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டு. தானம் தவம் இரண்டும் தங்கா வில வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்று அமையாது உலகெனின் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு.
ஆகவே சான்றோர்களே, முற்றோதல் வகுப்பு மாணவர்களே, இந்த இரண்டாவது அதிகாரத்தை நன்கு மனப்பாடம் பொருளோடு செய்து முதல் அதிகாரத்தோடு சேர்த்து பயிற்சி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்து அதிகாரம் மூன்றில் சந்திக்கிறோம். நன்றி.